அகதா கிறிஸ்டியின் அந்த புதையல் எங்கே? அத்தியாயம் இருபத்தி எட்டு. கிங் விக்டர். ஆரம்பத்திலிருந்தே இவளை நான் சந்தேகப்பட்டேன் என்றார் ஆண்டனி. கொலை நடந்த இரவு இவளோட விளக்கொன்று எரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் அலைப்பாய ஆரம்பிச்சேன். இவளை பற்றி இவ இருந்த ஊருக்கே நேரா போய் விசாரிச்சுட்டு வந்தேன். விசாரணையிலிருந்து இவ என்னன்னு தன்னை அறிமுகம் சொல்லிக்கிட்டாலோ அப்படிப்பட்டவதான்னு திருப்தியானேன். பொய் கிடையாது. ஆனா நான் ஒரு முட்டாள். ஏன்னா ரூட்டாயில் ராணி பிரன் அப்படின்னு ஒருத்தியை தான் வேலைக்கு அமர்த்தியிருக்கா. அவரை பற்றியே தான் பெருமையாகவும் பேசியிருக்கா. ஆனா இங்க புது வேலைக்கு வந்த நிஜ பிரன் ஒரு வழியில் கடத்தப்பட்டிருக்கலாம் என்பதும், அவருக்கு பதிலா வேற ஒருத்தி அதே பேர்ல இங்கே வந்து தங்கியிருக்கலாம் என்பதும் எனக்கு உரைக்காம போச்சு. இப்படி தோணுவதற்கு பதிலா என்னோட சந்தேகத்தை நான் ஃபிஷ் பக்கம் திருப்பிட்டேன். டோவார் போன என்னை பின்னாலேயே தொடர்ந்து வந்த ஃபிஷ்ஷும் நானும் அங்கே ஒருத்தருக்கொருத்தர் பரஸ்பர விளக்கங்களை தந்துக்கிட்ட பிறகுதான் எனக்கு எல்லாமே கிளியரா ஆரம்பிச்சது. ஃபிஷ் ஒரு போலீஸ் இலாக்கா ஆள் என்றும் கிங் விக்டருக்கு பின்னால தேடிக்கிட்டு அலைபவர் என்பதும் ஊர்ஜிதமானதும் என் சந்தேகங்கள் மறுபடியும் பழைய நிலைக்கே திரும்பிச்சு. மிஸ்ஸஸ் ரேவல் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இந்த பொம்பளையை அடையாளம் கண்டுகிட்டாங்க என்பதுதான் என்னை ரொம்பவும் சங்கடப்படுத்திக்கிட்டே இருந்த சங்கதி. பிறகுதான் இவ டினார்டின் ரூட்டாயில் ராணியிடம் பணிப்பெண்ணாக இருந்தவ என்ற அறிமுகம் தந்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு அடையாளம் தெரிஞ்சது என்பது என் நினைவுக்கு வந்தது. மேலும் இந்த பெண்ணுடைய முகம் தனக்கு பரிச்சயமாக இருக்கும் என்ற ஒரே ஒரு நிஜம் மட்டும்தான் அவங்க சொன்னதன் சாராம்சம். சிம்னிசிக்கு வருவதிலிருந்து மிஸ்ஸஸ் ரேவலை எப்படியாவது தள்ளி வச்சிடணும் என்று வெளிப்படையா ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. இதை சூப்பரண்டன் பேட்டிலை கேட்டீங்கன்னா விலாவரியா தெரிஞ்சுக்கலாம். ஒரு பணத்தை வச்சு இந்த நாடகத்தை வெற்றிகரமா நடத்தியிருக்காங்க. கொலை உண்ட அந்த ஆளு ஏமாற்றி விட்டான் என்னும் காரணத்தால் அவன் சிகப்பு கை கூட்டாளிகளால் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் அது அரங்கேறிந்த விதம் மற்றும் சிகப்பு கை அறிகுறி உடலில் இல்லாதது இவையெல்லாம் வேற ஏதோ சூட்டிகையான இன்டெலிஜென்ட் மூளையின் கைவரிசையை ஆலோசித்தன.
ஆரம்பத்திலிருந்தே இதுல எஸ்ஓஸ்லோவாக்கியாவின் தொடர்பு இருப்பதா எனக்கு சந்தேகம் வலுவா இருந்தது. இந்த வீட்டில் கனெக்ஷன் இருக்கு. ஆரம்பத்துல நான் யாரோ வேற ஒருத்தர் தான் பிரின்ஸ் மைக்கேலை அவரோட இடத்துல போய் இருக்கிறதா சந்தேகப்பட்டேன். ஆனா அது முழுக்கவும் தவறான யூகம் என்பது உடனடியாகவே ஊர்ஜிதமாயிடுச்சு. மேடம் ரன்னுக்கு பதிலாக இந்த பொம்பளை இங்கே நடப்பட்டிருக்கும் சாத்தியக்கூறு இருக்குன்னு நான் உணர ஆரம்பிச்சதும் கூடவே இவளோட முகம் மிஸ்ஸஸ் ரேவலுக்கு பிரபலமாயிருக்கு என்னும் தகவலும் உதவியதுல எனக்கு வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சது. இந்த கட்டத்துல இவ யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டுடக் கூடாது என்பது எனக்கு மிக முக்கியமான தேவையாக ஆனது. இவளை அடையாளம் காணக்கூடிய ஒரே ஆள் மிஸ்ஸஸ் ரேவல். இப்ப இவ யார்? கேட்டது லார்ட் கேட்டர்ஹாம். மிஸ்ஸஸ் ரேவலுக்கு எஸ்ஓஸ்லோவாக்கியாவில் அறிமுகமாகி இருந்த யாரோ ஒருத்தரா? இதுக்கு பதிலை பேரானால் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் என்றார் ஆண்டனி. நானா? பேரான் அவரை பார்த்து முழித்தார். பிறகு கீழே கிடந்த சலனமற்ற உடலை நல்லா கவனிங்க என்ற ஆண்டனி, அரிதாரத்தை பார்த்து முடிவு பண்ணாதீங்க, அதுக்கும் உள்ளே தேடுங்க. ஒரு காலத்துல இவ ஒரு நடிகை, நினைவுக்கு வருதா என கேட்டார். இன்னும் முழித்து கொண்டிருந்தார் பேரான். பிறகு திடீரென்று துணுக்குற்றார். ஓ கடவுளே என்றார் நெஞ்சடைக்க. இது சாத்தியமே இல்லை. எது சாத்தியமே இல்லை என்று கேட்டது சார்ஜ். என்ன நடக்குது இங்க? யார் இந்த பொம்பளை? அடையாளம் காண முடியுதா பேரான்? இழுக்காதீங்க ப்ளீஸ். நோ நோ, இது சாத்தியமே இல்லை என தொடர்ந்து முணுமுணுத்து கொண்டிருந்தார் பேரான். அவ கொல்லப்பட்டாச்சு. அவங்க ரெண்டு பேருமே கொல்லப்பட்டாச்சு. அரண்மனையின் படிக்கட்டுல பல சாட்சிகள் உண்டு இதுக்கு. அவளோட உடல் கூட கண்டெடுக்கப்பட்டது, சிதிலம் அடைந்து அடையாளம் காண முடியாத அளவுக்கு, நினைவூட்டினார் ஆண்டனி. உலகையே ஏமாத்த முடிஞ்சிருக்கு இவளால. அமெரிக்காவுக்கு தப்பிச்சு ஓடிருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே சிகப்பு கை கூட்டாளிகளின் பயத்தாலேயே இருக்குமிடம் வெளியே தெரிஞ்சிடாம பாதாளத்துக்குள்ளே இருந்திருக்கணும். புரட்சி வெடிச்சது. கிங் விக்டரும் விடுதலையானான். ரெண்டு மடையன்களும் ஒன்னா சேர்ந்து நகைகளை கொள்ளையடிக்க திட்டமிட்டிருக்காங்க.
அன்னைக்கு ராத்திரி இவ அந்த நகையைத்தான் தேடிக்கிட்டு இருந்திருக்கா. அப்பதான் திடீர்னு பிரின்ஸ் மைக்கேலை பார்க்கும்படி ஆகியிருக்கு. முகத்துக்கு முகம், நேருக்கு நேர். அவர் இவளை அடையாளம் கண்டுடுறார். இதை இவ துளியும் எதிர்பார்த்திருக்க மாட்டா. கையும் களவுமா அகப்பட்டு விட்ட இவ பின் விளைவுகளை கன நேரத்துல கணக்கிட்டுட்டு அவரை சுட்டுட்டா. ஐசக் டேனின் சூட்கேஸில் அந்த ரிவால்வரை மறுபடியும் கொண்டு வச்சது இவதான். வழக்கின் போக்கை குழப்ப கடிதங்களை மீண்டும் திருப்பி வச்சதும் இவளே. லெமன் இப்பொழுது முன்னுக்கு நடந்து வந்தார். அன்னைக்கு ராத்திரி நகையை தேடுவதற்காக இவ கீழே இறங்கி வந்திருப்பதா நீங்க சொல்றீங்க என்ற அவர், ஆனா அதுக்கு பதிலா இவளோட கூட்டாளியான கிங் விக்டரை சந்திப்பதற்காக இவ வீட்டுக்கு வெளியே வந்திருக்க கூடாதா? ஹ, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என்றார். ஆண்டனி பெருமூச்சு விட்டார். இன்னும் அதையே விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா லெமன்? என்ன பிடிவாதக்காரர் நீங்க? என் கையில ஒரு துருப்புச்சீட்டு இருக்குன்னு நான் சொல்வதை நீங்க இன்னும் மனசுல எடுத்துக்கலையா? அதை நான் கடைசியா உபயோகப்படுத்தி தான் போறேன்னு சொல்வதை நீங்க நம்பலையா? ஆனால் மூளை சற்று மெதுவாக ஒத்துழைக்கும் சார்ஜ் இப்பொழுதுதான் உடைத்தார். நான் இன்னமும் நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பொம்பளை யாருன்னு சொல்லுங்க பேரான். நீங்க இவளை அடையாளம் கண்டுகிட்டது மாதிரி தெரியுது. ஆனால் பேரான் தானா எழுந்து நெட்டை குத்துலாவும் விரைப்பாவும் நின்று கொண்டார். உங்க கருத்து தவறு மிஸ்டர் லோமெக்ஸ். நான் இந்த பொண்ணை முன்னே பின்னே பார்த்தது கிடையாது. இவ எனக்கு முழுக்க முழுக்க ஓர் அந்நியன். ஆனா பயந்து போய் அவரையே முறைத்தார் சார்ஜ். தற்பொழுது அவரை அறையின் ஒரு மூலைக்கு தள்ளிக்கொண்டு போன பேரான் அவருடைய காதுகளுக்கு மட்டும் என்னத்தையோ முணுமுணுத்தார். சார்ஜின் முகம் மெது மெதுவாய் சிவக்க ஆரம்பிப்பதையும் அவருடைய உருண்டையான கண்கள் பிதுங்கிக் கொண்டு வெளியேறுவதையும் வலிப்பு வந்துவிடும் என்பது போல அவரது உடல் திருகிக் கொள்வதையும் கொண்டாட்டமாய் பார்த்து கொண்டிருந்தார் ஆண்டனி. சார்ஜின் தொண்டையிலிருந்து சப்தமாய் பேசினாலும் முணுமுணுப்பாய் வந்த குரல், நிச்சயமா நிச்சயமா, சர்டன்லி, இதை நீங்க சொல்ல தேவையில்லை, எப்படியானாலும் பார்த்துக்கிறேன். ஆஹா, கசியவே கசியாது. ஹா, லெமன் டேபிளை உக்கிரமாய் குத்தினார். எனக்கு இதை ரகசியமா வைக்கணும் என்பதுல எல்லாம் அக்கறை கிடையாது. பிரின்ஸ் மைக்கேலின் கொலை அது கிடையாது என்னுடைய இலக்கு. எனக்கு தேவை கிங் விக்டர்.
ஆண்டனி நிதானமாய் மறுத்து தலையசைத்தார். உங்களுக்காக நான் வருந்துகிறேன் லெமன். நீங்க நிஜமாவே ஒரு பிரமாதமான ஆளு. இருந்தாலும் நீங்க உங்களோட திட்டத்துல தோற்க போறீங்க. சாரி, நான் என்னோட துருப்புச்சீட்டை உபயோகிக்கும் நேரம் வந்தாச்சு. சொல்லிவிட்டு சட்டென்று அறைக்கு குறுக்காய் போன அவர் அழைப்பு மணியை அடித்தார். ரெட்வேல் இதற்கு பதிலாய் வந்து நின்றான். என்னோட கூட ஒரு ஜென்டில்மேன் இன்னைக்கு சாயந்தரம் வந்தார் ரெட்வேல். எஸ் சார், ஒரு ஃபாரின் ஜென்டில்மேன். கரெக்ட். அவரை எவ்வளவு சீக்கிரத்தில் முடியுமோ வந்து என்னோட இணைஞ்சிக்க சொல்ல முடியுமா? Yes sir. ரெட்வெல் பவ்யமாய் உருவிக்கொண்டான். இன்னும் எல்லோருக்கும் மர்மமாய் இருக்கும் அந்த ஜென்டில்மேன் எக்ஸ் நுழையப் போகிறார் என குறிப்பிட்டார் ஆண்டனி. யார் அது? இங்கே யாராவது யூகிக்க முடியுமா? இன்னைக்கு காலையில நீங்க தந்த மர்மமான குறிப்பிலிருந்தும் இன்னைக்கு மதியானம் நீங்க நடந்து கொண்ட முறையிலிருந்தும் சொல்றேன் என்றார் ஐசெக்டின். எப்படியோ நீங்க எர்சோஸ்லோவாக்கியாவின் பிரின்ஸ் நிக்கோலஸை கையகப்படுத்தியிருக்கீங்க. நீங்க இப்படியா நினைக்கிறீங்க பேரான்? ஆமாம், இன்னும் ஓர் ஆள்மாறாட்டத்தை பற்றி நீங்க பேசாத வரைக்கும் நான் நினைப்பது இதைதான். அப்படி ஏதும் இருப்பதா எனக்கு படல. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட திறமைகள் மதிப்பிற்குரியவை. Thank you பேரான். இந்த வார்த்தைகளை நான் மறக்கவே மாட்டேன். ஆக நீங்க எல்லோரும் பேரானின் மேற்சொன்ன கருத்தை ஒத்துக்கிறீங்க. காத்திருக்கும் முகங்களை ஒரு வட்டமடித்து பார்த்தது ஆண்டனியின் பார்வை. லெமன் மட்டும்தான் இதற்கு பதிலேதும் தரவில்லை. மரமாய் மேஜையின் மையத்தையே தன்னை இழந்து பார்த்தபடி இருந்தார். ஆண்டனியின் சக்தி மிகு காதுகள் அறைக்கு வெளியே உருவாகியிருந்த காலடி சத்தங்களை கிரகித்து, இன்னும் கூட என்று விளங்கா புன்னகையை உதிர்த்தபடி சொன்ன அவர், நீங்க எல்லோரும் தப்பு என்றார். துரிதமாய் கதவினை நெருங்கி மூடியிருந்த அதனை திறந்து விட்டார் அவர். ஒரு மனிதன் நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்தான். கருப்பு தாடி வைத்திருந்த மனிதன் அவன். கண்ணில் கண்ணாடி, ஒடிந்துவிடும் தேகம், தலையில் பெரிய பேண்டேஜ் கட்டு. உங்க அனைவருக்கும் நிஜ துப்பறியும் மேதையை அறிமுகப்படுத்தும் வாய்ப்பினை எனக்கு தரணும். ஒருவரை ஒருவர் முண்டி அடித்து கொள்ளும் தள்ளல்களும் அமளியும் அறையில் விளைந்தன. பிறகு ஜன்னல் பகுதியிலிருந்து மிஸ்டர் ஹீராம் ஃபிஷின் வினயமான குரல், இந்த பக்கத்துல குதிச்சு தப்பிச்சிட முடியாது மகனே என்று ஒலித்தது. அவரே சாந்தமாய் தொடர்ந்தார்.
இந்த வழியா நீ தப்பிப்பதை தடுப்பதற்காகவே இன்று சாயந்தரம் முழுக்க நான் இங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறேன். ஓகே, என் துப்பாக்கி உன்னையே துல்லியமா குறிபார்த்து கொண்டிருப்பதை புரிஞ்சுக்கோ. நான் உன்னை பிடிக்கவே இங்கு வந்தேன். இப்ப உன்னை நான் பிடிச்சிட்டேன். எஸ், நீதான் நான் தேடும் ஆள். அகதா.